நீர்க்காவடி புஷ்பக்காவடி ஆறுமுக வேலனுக்கு காவடி எங்கள்
அந்த பால் காவடிகள் வந்துட்டு முருகனுக்கு வந்துட்டு நேர்த்திக்கடனை வந்து செலுத்துறதுக்காக பக்தி மார்க்கம் இருக்கக்கூடிய பள்ளப்ப வைரவர் கோயிலில் இருந்து புறப்பட்டு கேக்கஸ் வீதி ஊடாக வந்து அதாவது ஒட்டுமொத்த யாழ்ப்பாணமே இங்கதான்.
அங்கே திருமஞ்சத்துக்கு முன்னாலே பானைகள் வைத்து பொங்கி படைத்து பூரி படை.
Hi yes, welcome back to channel Brand. நாங்கள் வந்து இன்றைக்கு காலையில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொல்லி சொன்னோம்னா, உங்க எல்லாரும் தெரியும் மாதிரி இன்றைக்கு வந்து தைப்பூசம் நாள். தைப்பூசம்னு சொல்லி சொன்னாலே முருகனுக்கு வந்துட்டு ஒரு உகந்த நாள். அதுலேயும் வந்துட்டு இணுவிலை பொறுத்த வரைக்கும் தைப்பூசம்னு சொல்லி சொன்னால் ஒரு கொண்டாட்டத்துக்குரிய நாள். ஏன்னு சொல்லி சொன்னால் இணுவில இருக்கக்கூடிய உலக பிரசித்தி பெற்ற இணுவில் கந்தசாமி கோயிலில் வந்து பார்த்தோம்னா தைப்பூச விழா வந்துட்டு மிகச் சிறப்பாக நடக்கும். அதுலேயும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இங்கே வந்துட்டு அதிகாலையிலேயே வந்துட்டு பார்த்தோம்னா 500 பால்குடங்கள் வந்துட்டு எடுக்கப்பட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா 1000 பானைகளை பாரம்பரிய பொங்கல் நடைபெற்று அதை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா அதாவது மதியம் அதாவது பின்னேரத்தில் வந்துட்டு உலக பிரசித்தி பெற்ற உலக பெரும் மஞ்சம் வந்துட்டு இந்த கோயில் வந்துட்டு இழுக்கிறது ஒரு பெரிய ஒரு பாரம்பரியமான நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கு. அந்த வகையில வந்து பார்த்தோம்னா நாங்கள் இப்போ வந்துட்டு அந்த பாரம்பரிய நிகழ்ச்சியில வந்துட்டு முதலாவது நிகழ்ச்சியான பால்குட பவனியம் வந்துட்டு நாங்கள் இந்த காலைல பார்க்க போறோம். வாங்க காணொலியில் போய் பார்க்கலாம். இதுக்காக நாங்கள் போகிற இடம் எங்கன்னு சொல்லி சொன்னோம்னா யாழ்ப்பாணம் மருதனாமடத்தில் இருக்கக்கூடிய பள்ளப்ப வைரவர் கோயிலுக்கு தான் போகிறோம். ஏன்னா அங்கே இருந்தால் வந்து பார்த்தோம்னா இந்த பால்குட பவனியும் பால் காவடிகளும் வந்து வேற போகிறது. ஸோ வாங்க காணொலியை பார்க்கலாம். வணக்கம் மக்களே, இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய இடம் வந்து பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா மருதனாமடம் சந்தியில் வந்து நிற்கிற இங்கே வந்து பார்த்தோம்னா அந்த இனி கந்தசாமி கோயிலுக்கான அந்த பால்குட பவனி நாங்கள் போது சரியாக வந்து பார்த்தோம்னா இனி மருதனாமடத்தில் இருக்கக்கூடிய பள்ளப்ப வைரவர் கோயிலுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். இங்கே வந்துட்டு தான் இந்த அதாவது பால்குட பவனி வந்து தொடங்கி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி வந்து ஆரம்பிக்கப்பட போகுது. ஓகே மக்களே, இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் சரியா வந்துட்டு இப்போ பால் காவடி இந்த ஊர்வலம் தொடங்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து நிற்கிறோம். முன்னுக்கு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் சரியா இப்ப இந்த மணியோட வந்துட்டு தான் பால் காவடி தொடங்குறதுக்காக வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு ஒரு வரிசையா வந்துட்டு இங்க நிற்கிறோம். அதை பார்க்கக்கூடியதா இருக்கு. நான் பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 500க்கு மேற்பட்ட பால் குடம் வந்துட்டு இந்த ஊர்வலத்துல வர்றதா வந்து சொல்லியிருக்கிறோம். இது நான் நினைக்கிறேன் வந்துட்டு பார்த்தா இன்னும் இந்த வரிசை போய்கிட்டு இருக்கிற பார்க்க 500 இல்லை அதுக்கு மேற்பட்ட காவடிகள்லாம் வந்து அதாவது பால் குடங்கள்லாம் இதுல வந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, எப்படியே போய் நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்க இணுவில் கந்தசுவாமி கோயில் தைப்பூசம் பெரு உலக பெருமை சொல்லி அதாவது மருதனாமடத்திலேயே வந்துட்டு இப்ப பதாதைகள் அமைச்சிருக்கணும். அதையுமே வந்து பார்த்தோம்னா இன்னும் நிறைய பேர் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறத பார்க்க முடியாது இருக்கு. நான் நினைக்கிறேன் உள்ளுக்கு இருந்து அதாவது வந்து வல்லப வைரவர் கோயில்ல இருந்து இன்னும் மக்கள் இந்த வரிசையில் வந்து இணைஞ்சு கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதா இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பால் குடங்கள் வந்துட்டு இங்க பால்களை வந்து நிரப்பப்படுகின்ற காட்சி பார்க்கக்கூடியதா இருக்கும்.
வைரவர் முன்னுக்கு வந்து பார்த்தோம்னா தூக்கு காவடிக்கான ஏற்பாடுகளும் வந்துட்டு நடைபெற்று கொண்டிருக்க பார்க்கக்கூடிய. அதே நேரம் இந்தியாவில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா பல்லப்ப வைரவர் கோயிலுக்குள்ளே இருந்து இவ்வளோ பேர் வந்துட்டு அந்த பால் காவடிகளை பால் செம்புகள் எடுத்துக்கொண்டு வரக்கூடிய அந்த விடயங்களையும் பார்க்கக்கூடிய இருக்குது. அதாவது இன்னும் வந்துட்டு நிறைய பேர் பால் காவடி எடுக்க இருக்கிறதால வந்துட்டு பார்க்க நிறைய பேர் வந்துகிட்டே இருக்கணும். இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா அந்த காவடி எடுக்கிற, அதாவது பால் குடம் எடுக்கக்கூடிய அடியவர்களுக்கு வந்துட்டு இங்கே வந்து வழங்கப்படுகிறது. மற்றது பால் குடம் எடுக்கக்கூடிய அடியவர்கள் வந்து பால் குடங்களை வந்து வாங்கிட்டு அந்த அப்படியே கும்பிட்டு கொண்டு போகக்கூடிய அந்த விடயங்களையும் பார்க்கக்கூடிய இருக்குது. அது நிறைய பேர் வந்துட்டு இங்கே செய்யணும், அதாவது பால் குடம் எடுக்க இருக்கிறார்களாம். வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா பால் காவடிக்கான ஏற்பாடுகள் நடந்திருக்கு.
ஊரெல்லாம் கூடி
அதாவது வந்து பால் காவடியில் இந்த பால் குடங்கள் வந்து கட்டி கொண்டிருக்கிற அந்த விடயங்களும் வந்து முருகனுக்கான பால் குடம் தொடங்கி
பக்தியோடு கொண்டாடுவதற்காக இதோ வைரவர் என்கின்ற பழம்பெரும் பைரவ பெருமானுடைய முன்றலில் இருந்து எண்ணிறைந்த தாய்மார்கள், கன்னி பெண்கள், ஆடவர்கள் அத்தனை பேரும் ஒன்று கூடி பாற்குடம் ஏந்தி அந்த பரம்பொருளை நினைந்து தங்களுடைய வழிபாட்டை செய்வதற்காக இந்த உலக பெருமஞ்ச விழா இப்பொழுது ஆரம்பமாகின்றது. பெரிய சன்னியாசியார் என்கின்ற சித்தர் இந்த இணுவில் மண்ணிலே தோன்றி தெய்வீகத்தினாலே திருவருளினாலே உலகமே வியக்கின்ற உன்னதமான திருமஞ்சத்தை உருவாக்கினார். அந்த திருமஞ்சம் வருடத்திலே 2 நாள் அடியவர்கள் வடம் பிடித்து இழுத்து அருள் பெறுகின்ற நாள். thaipoosam காணாது போதியோ பூம்பாவா என்று ஞானசம்பந்தர் திருமுறையிலே பாடியது போல அந்த தைப்பூச பெருவிழாவை இந்த நாட்டிலே, ஈழத்திருநாட்டிலே மிகச் சிறப்பாக கொண்டாடுகின்றவர்கள் இணுவில் வாழ் மக்கள். எனவே உலக பெருமஞ்ச பவனிக்காக பல நூறு குடங்களிலே பால் கொண்டு போய் அபிஷேகம் செய்து அங்கே திருமஞ்சத்துக்கு முன்னாலே பானைகள் வைத்து பொங்கி படைத்து பூரி படைந்து மஞ்சம் ஓடுகின்ற வீதியெல்லாம் பொங்கல் பானை வைத்து முருகனின் வருகைக்காக காத்திருக்கின்ற புண்ணிய நாள் இன்றைய நாள். எனவே பழமையும் பெருமையும் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த உலக பெருமஞ்ச விழாவை ஊரெல்லாம் கூடி கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே ஞானமாக வீற்றிருக்கின்ற பல்லப்ப வைரவ பெருமான் அடியார்களுக்கு அருள் செய்கின்ற தெய்வம், இணுவிலுக்கு எல்லை தெய்வம், காவல் தெய்வம். அந்த காவல் தெய்வத்துக்கு முன்னாலே இதோ காவடிகள் புறப்பட இருக்கின்றது. அனைவரும் ஒன்றுபட்டு முருகனின் நாமத்தை உச்சரித்து கூட்டு பிரார்த்தனைகளோடு பக்திமயமாக இணுவில் கந்த பெருமானுடைய சன்னிதானத்தை சென்றடைய இருக்கின்றார்கள். பெருந்தெரு வழியாக பக்தர்கள் இறை நாமத்தை உச்சரித்துக் கொண்டு செல்லுகின்ற இந்த புண்ணிய பணி, புண்ணிய வழிபாடு என்றும் தொடர பிரார்த்தித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இப்போ பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இங்கே இருந்து பால் காவடி, அதாவது பால்குட பவனி தொடங்கிவிட்டது. அதிலேயும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் இப்போ நூற்றுக்கணக்கான அடியவர்கள் இப்போ வந்துட்டு இப்போ பால்குட பவனி முன்னுக்கு இறங்கி கொண்டிருக்கிற அந்த அற்புதமான காட்சியை பார்க்கக்கூடியதா இருக்கு. அதே நேரம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் இந்த பால்குட பவனி வந்து யாழ்ப்பாணம் மருதனார்மடம் சந்தையில இருந்து இருக்கக்கூடிய பள்ளப்பகுதியில கோயில இருந்து புறப்பட்டு கேக்கஸ் வீதி ஊடாக வந்துட்டு இணுவில் கந்தசுவாமி கோயிலை சென்றடைய போது இதுல வந்து பார்த்தோம்னா போகின்ற வழியில என்ன வந்து பார்த்தோம்னா நிறைய வீடுகள்லையும் சரி ஆலயங்கள்லையும் சரி இருக்கக்கூடிய பக்தர்கள் தங் நிறைகுடங்கள்லாம் வச்சு இந்த ஊர்வலத்தில் வரக்கூடிய அடியவர்களை வந்துட்டு வரவேற்கின்ற அந்த காட்சிகள் வந்துட்டு நடைபெற்று கொண்டிருக்கு. அதே நேரம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இன்னும் நிறைய நிறைய அற்புதங்கள், அதாவது வந்துட்டு நிறைய விழாக்கள் வந்து நடைபெற உள்ளது. இப்போ இதுக்கு பிறகு வந்துட்டு காவடி ஊர்வலம் வரப்போகுது. நினைக்கிறேன் வந்துட்டு பெரும் பெரும் பாத்திரங்கள் வந்து பிரம்மாண்டமான அளவில் வந்துட்டு இங்கே பாற்குடங்களை வழங்கி கொண்டு இருக்கலாம். இப்போ வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா சரியா இணுவில்ல இருக்கக்கூடிய தோட்ட பகுதிக்கு வந்துருக்கோம். தோட்ட பகுதியில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த பவனி வந்துட்டு வந்து கொண்டிருக்கு. அதுல முன்னுக்கு வந்து பால் குடங்கள் பக்கெட்டை கொண்டு வந்து இந்த பவனி போய் கொண்டிருக்கு. சரியா வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த பவனியில வந்துட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நூற்றுக்கணக்கான அடியவர்கள் வந்துட்டு இந்த பவனியில கலந்து வந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய இருக்கு. அப்படியே நாங்கள் அதை சேர்ந்து போறோம்னு சொல்லி சொன்னால் சரியா போய் கொண்டிருக்க வந்து பார்த்தோம்னா இனிமேல் இருக்கக்கூடிய தியேட்டர் அடி பகுதிக்கு நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து இனி தியேட்டர் அடி பகுதியில வந்து பார்த்தோம்னா இந்த ஊர்வலம் போய் கொண்டிருக்கிற அந்த விடயங்களை வந்துட்டு முழுக்க பார்க்கக்கூடியதா இருக்கு. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வந்து பார்த்தோம்னா இந்த பவனியில வரக்கூடிய அடியவர்களுடைய அந்த பக்திமயமான அந்த ஊர்வலம் தான் இந்த வீதி முழுக்க வந்து கொண்டிருக்கு. ஆக அந்த வீதியில வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நிறைய அடியவர்கள் அதிகாலையில வந்துட்டு அந்த வீதியை துப்புராக்குறாலும் சரி வரக்கூடிய அடியவர்களுக்காக வந்துட்டு வீதியில நீர்களை தெளிச்சு அந்த வீதியை குளிர்மையாக்கி வச்சிருக்கிற விடயமானாலும் சரி சுத்தப்படுத்துகிற விடயமானாலும் சரி பார்க்கக்கூடிய இருக்கு. அதே மாதிரி நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் முன்னுக்கு பால் காவடிகளோட வந்து கொண்டிருக்கிறோம்.
பக்தர்களுக்கு ஒரு அறிவித்தல். பால்குட பவனியிலே வருகின்ற பக்தர்களுக்கு ஒரு அறிவித்தல். பின்னாலும் பக்தர்கள் வருகை தந்து கொண்டிருப்பதனால் மிகவும் மெதுவாக உங்களை நடந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னா கண்ணுக்கு எட்டும் தூரம் வரைக்கும் வந்து ஊர்வலத்தில் அடியவர்களும் வந்து கொண்டிருக்கிறோம். இந்த முன்னுக்கு வந்து பார்த்தோம்னா அடியவர்கள் பெரும்பகுதி போய்விட்டார்கள். அதே மாதிரி பின்னுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பெரிய அடியவர்கள் இன்னும் வந்து கொண்டிருக்க அப்படியே பார்க்கக்கூடிய இருக்கு. இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா வந்து இந்த பால்குட பவனியானது வந்துட்டு, அதாவது இணுவில் கந்தசாமி கோயிலுடைய அந்த சுற்று வட்டாரத்துக்குள்ள நுழைஞ்சு கொண்டிருக்க அந்த காட்சியை பார்க்கக்கூடிய இருக்கு. இதுல வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இணுவில் மக்கள் மட்டும் இல்லாமல் யாழ் குடா நாட்டில் இருந்த பல பகுதிகளிலிருந்து வரக்கூடிய மக்கள் வந்துட்டு இந்த பால்குட பவனியில வந்துட்டு வரக்கூடிய விடயத்தை பார்க்கக்கூடிய இருக்கு. அதாவது ஒட்டுமொத்த யாழ்ப்பாணமே இங்கதான் வந்துட்டு கூடியிருக்க சொல்லிட்டு அவ்வளவு தூரம் வந்துட்டு பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழா வந்துட்டு இங்கே நடந்து கொண்டிருக்குது. அந்த பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஊர்வலத்துல உங்களுக்காக நாங்களும் வந்துட்டு காட்டிக்கொண்டு வாரோம். அதுல வந்து பார்த்தோம்னா இப்ப சரியா இந்த ஊர்வலம் கோயில் வளாகத்துக்கு, அதாவது கோயிலுக்கு ஆன அந்த பகுதிகள், அதாவது வந்துட்டு தோரணங்கள் எல்லாம் கட்டி அலங்கரிக்கப்பட்ட அந்த பிரதேசத்துக்குள்ள வந்துட்டு நுழைஞ்சு வந்து கொண்டிருக்கிற அந்த காட்சியை பார்க்கக்கூடிய இருக்கு. இந்த காட்சிக்காகத்தான், அதாவது வந்து வருடத்துல ஒரு நாள் தான் நடக்கிற இந்த நிகழ்ச்சிக்காண்டி இணுவில் மக்கள் அனைவரும் வந்துட்டு காத்திருக்கக்கூடிய அந்த ஒரு நாள் இந்த நாள் தான். அந்த நாள்ல வந்து உங்களுக்கு இந்த காட்டுறதையும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கீங்க.
ஐயா ஓங்கார கந்தனாய் வேலையா.
இணுவிலுடைய அந்த கோயில் வாசல் சந்தையில் சொல்லப்படுகின்ற அந்த இணுவில் கந்தசாமி இருக்கக்கூடிய அந்த வளைவு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா அந்த வளைவுக்கு வந்துட்டு இந்த ஊர்வலம், அதாவது பாற்காவடி ஊர்வலம் வந்துட்டு வளைவை அண்மித்து விட்டது. இனித்தான் வந்து பார்த்தீங்கன்னா கந்தசாமி கோயில் வளாகத்துக்குள்ள இந்த ஊர்வலம், அதாவது பாற்காவடி பவனி வந்துட்டு செல்ல உள்ளது.
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி. பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி. ஆறுமுக வேலனுக்கு அன்பு காவடி. எங்கள் ஆறுமுக வேலனுக்கு அன்பு காவடி. பக்தர்களே, பொறுமையாக வாங்கோ.
தயவு செய்து பஜனைக்கு பின்னால் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து பஜனைக்கு பின்னால் வரவும்.
இவ்வளவு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த காவடி பவனி, அதாவது பால் காவடி பவனியானது வந்துட்டு இணுவில் கந்தசுவாமி கோயில் வளாகத்துக்குள்ள திரும்பி சரியா வந்து பார்த்தோம்னா கேகஸ் வீதியில இருந்து மீண்டும் கந்தசுவாமி கோயிலை நோக்கி இப்ப திரும்பி செல்ல தொடங்கி விட்டது.
கோலம் கொண்டாய் வேலையா. கோலம் வேலையா.
முருகையா, முருகையா.
முருகையா, முருகையா. ஆதியில் தேரோடும் பதி முருகையா, முருகையா.
பேரோடும் ஐயா, முருகையா, முருகையா.
பதி முருகையா.
முருகனுடைய அந்த ஊர்வலமானது உள்ள பூந்து செல்கின்ற அந்த காட்சி, அற்புதமான ஒரு காட்சி பார்க்கக்கூடியது. அதிலே வந்து பார்த்தோம்னா சில அடியார்கள் வந்துட்டு குதிரைகள் எடுத்துக்கொண்டு அந்த குதிரைகள் எல்லாம் வந்து இங்க கொண்டு வந்து கொண்டிருக்கிற அந்த காட்சி வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இன்றைக்கு thaipoosam சொல்லி சொன்னா இங்க எல்லாமே வந்து முருகனுக்கு உகந்த நாள். அதே தமிழர்களுக்கு வந்துட்டு பார்த்தோம்னா தைப்பூசம் ஒரு முக்கியமான ஒரு நாளாக இருக்கு. என்ன விடயம்னு சொல்லி சொன்னோம்னா தைப்பூசத்தினால் அனைத்து நல்ல விடயங்களையும் வந்துட்டு செய்யக்கூடிய அந்த முறையில் பக்தர்கள் செய்கிறார்கள். இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா ஒரு அம்மா ஒரு ஆள் வந்துட்டு இந்த கலை வந்து ஆடிக்கொண்டு போகக்கூடிய அந்த ஒரு விடயத்தை அது கலை வந்துட்டு பார்த்தோம்னால் இந்த முருகன் கந்தசாமி கோயிலை நோக்கி போய் கொண்டிருக்கிறான். நாங்கள் இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இனி கந்தசாமி கோயில் வாசலுக்கு வந்துட்டோம். வாசலில் வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா அதாவது வந்து பாரம்பரிய முறைப்படி வந்துட்டு பார்த்தோம்னா இங்கே பொங்கல் விழா செய்கிறதுக்கான அந்த புதிர் எடுத்து கொண்டு செய்கிறதுக்காக வந்து பார்த்தோம்னா அந்த பந்தல் போட்டிருக்காங்க. அதாவது வந்துட்டு ஓலைகளால் வேயப்பட்ட கிடுகோடுகளால் வேயப்பட்ட பந்தல் போட்டிருக்கோம். அப்படியே நாங்கள் இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்தியாவில் பக்கம் அதாவது முருகனுக்கு அந்த பால் காவடி ஊர்வலம் வந்து கொண்டிருக்குது. முருகனுடைய அந்த பால் கூட பவானிக்கு முன்னுக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய பக்தர்கள் வந்துட்டு அதாவது வந்துட்டு கலை வந்து தங்களை அந்த பத்திரிகையில் வந்துட்டு வந்து கலை வந்து வரக்கூடிய அந்த விடயங்களை வந்து பார்க்கக்கூடிய இருக்கு. நிறைய பேர் வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னால் கலையை வந்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய அதை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா ஊர்வலமானது இனி கந்தசாமி கோயில் வாசலுக்கு வந்துட்டு இனி வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா கோயிலை வந்துட்டு சுற்றிட்டு அப்படியே வந்து பார்த்தோம்னால் இந்த ஊர்வலம் கோயிலுக்கு வந்து சேரும்.
பக்தர்களே, பொறுமையாக போங்க, விடுபடாதீங்கோ.
இப்போ வந்து பார்த்தோம்னா ஒரு அலை கடல் எப்படி வந்துட்டு அந்த பகுதியை வந்துட்டு அந்த சூழ்ந்திருக்கும். அதே மாதிரி வந்து பக்தர் வெள்ளம் வந்துட்டு பார்த்தோம்னா இந்த கோயிலை இப்போ சூழ்ந்து வருகிற அந்த காட்சியை பார்க்கக்கூடிய இருக்குது. பார்த்தோம்னா முருக பக்தர்கள் எல்லாரும் வந்துட்டு இப்போ முருகன் கந்தசாமி கோயிலை சுற்றி இப்போ கோயில் வாசலுக்கு வந்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் சரியாக சொல்ல போனோம்னா வரிசை கிரமம் வந்து கொண்டிருக்கணும். வரிசை கிரமமாக வந்துட்டு தங்களுடைய அந்த சுமந்து வந்த பால் காவடியை வந்துட்டு முருகனுக்கு வந்துட்டு நேர்த்திக்கடனை வந்து செலுத்துறதுக்காக பக்தி மார்க்கமாக வந்துட்டு வந்து கொண்டிருக்க அந்த நிலையத்தை பார்க்கக்கூடிய இருக்குது. அதாவது வந்து பார்த்தோம்னா அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக காத்திருந்து செய்யக்கூடிய அந்த விடயம் வந்துட்டு இந்த விடயம் தான். அதாவது வந்துட்டு இதுக்காக வந்து ஒரு வருடம் முழுக்களும் காத்திருந்து தான் செய்வேன்னு சொல்லி சொன்னோம்னால் இது வந்துட்டு வருடா ஒவ்வொரு மாதமோ அல்லது ஒரு கிழமைக்கு ஒருக்கா செய்யக்கூடிய விடயம் இல்லை, வருஷத்துக்கு ஒருக்கா வரக்கூடிய முருகனுக்கு உகந்த நாள். அதை விட வந்து தமிழர்களுக்கான ஒரு புண்ணிய நாள்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த தைப்பூசத்தில் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு பார்த்தோம்னா புதிய காரியங்கள் செய்கிறத, புதிய விடயங்களை செய்கிறதா இருந்தாலும் சரி, மற்ற புதிர் எடுக்கிற விடயங்கள் இருந்தாலும் சரி, இப்படியான வாழ்க்கையினுடைய அன்றாடமான நிறைய அத்தியாவசிய விடயங்கள் செய்யக்கூடிய அந்த நிகழ்ச்சி வந்து நடக்கும். இப்போ வந்து பார்த்தோம்னா கோயிலுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம்.